மகனே, மகளே, இந்த ஜூன் மாதத்தில் நான் உனக்காக வல்லமையாகச் செய்கிறேன். காலங்கள் மாறலாம், சந்தர்ப்பங்கள் மாறலாம், ஆனால் என் ஆசீர்வாதம் உன்மீது நிலைத்திருக்கிறது. இந்த மாதம் என் கண்கள் உன்னை நோக்கிப் பார்க்கின்றன. என் செவிகள் உன் ஜெபங்களை கேட்க தயார் நிலையில் உள்ளன. நீ எதிர்பாராத நிமிடங்களில் நான் உன் வாழ்க்கையில் திருப்பங்களை ஏற்படுத்தப் போகிறேன். நீ இவ்வருடம் தொடங்கும்போது நம்பிய பல விஷயங்கள் இன்னும் நிச்சயமாக நடக்கவில்லை என எண்ணிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் நான் உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன், ஜூன் மாதம் மாற்றத்துக்கான மாதமாக இருக்கப் போகிறது. நீ இப்போது வரைக்கும் சந்தித்த தடைகள், தாமதங்கள், எதிர்ப்புகள் இவை அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரப்போகின்றன. ஏனெனில் ஜூன் மாதத்தில் நான் உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளை திறக்கிறேன். மகனே, நீ பல நாட்களாக வேலைவாய்ப்பு இல்லாமல் சோகத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதம் உனக்காக ஒரு புதிய வாய்ப்பை திறக்கிறேன். நீ விழும் நிலையைத் தாண்டி உயர்வதற்கான நாள்களை அனுபவிக்கப் போகிறாய். மகளே, நீ உன் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளால் நொறுங்கியிருக்கலாம். உறவுகள் உடைந்திருக்கலாம். ஆனால் இந்த ஜூன் மாதம் நான் உன் குடும்பத்தில் சாந்தியும் ஒற்றுமையும் ஆசீர்வாதமும் வைக்கப் போகிறேன். நீ பிராரம்பித்த ஜெபங்களுக்கு நான் பதில் தருகிற மாதம் இது. நீ நம்பிக்கையை இழந்திருந்தாலும் பரவாயில்லை, இன்று உன் நம்பிக்கையை மீட்டுக்கொள். ஏனெனில் நான் வாக்குத்தத்தங்கள் கொடுக்கும் தேவன் மட்டுமல்ல, அவற்றை நிறைவேற்றுகிற தேவனும்தான். என் வார்த்தை வலிமை கொண்டது, அது வீணாக மாறாது. என் மகனே, என் மகளே, இப்போதுதான் நான் உன் வாழ்க்கையில் புதியதொரு பரிசுத்த பக்கம் திருப்புகிறேன். இந்த மாதம் நீ எதிர்பாராத உதவிகளை, பொருளாதார ஆசீர்வாதங்களை, திடீர் சுகமான மாற்றங்களை அனுபவிக்கப் போகிறாய். நான் உனக்காக போராடுகிறேன். நீ இந்த மாதம் பெற்றிராததையும் கடந்த மாதங்களில் இழந்ததையும் நான் மீட்டுத் தரப்போகிறேன். நீ நினைக்கவில்லை என்ற விதத்தில் ஆசீர்வாதிக்கப்படப் போகிறாய். சுகமற்ற உடலுக்கு சுகம், தேங்கிய பணவாய்ப்புக்கு திறவுகோல், பயமுறுத்தும் எதிரிகளை எதிர்கொள்ள வல்லமையும் நான் தருகிறேன். என் அன்பான மகனே, என் அன்பான மகளே, இந்த ஜூன் மாதம் உனக்காக நான் பிரத்யேகமாக நியமித்த மாதமாகும்.
இந்த மாதத்தில் உன் வாழ்க்கையில் பலமுறை அடைந்த தோல்விகளுக்குப் பதிலாக நான் உனக்கே உரிய வெற்றியை தரப்போகிறேன். நீ என்னை கூப்பிட்டதற்குப் பதிலாக நான் உன் ஜெபங்களை உற்றுப் பார்த்து பதில் அளிக்கிறேன். நீ கடந்த மாதங்களில் சோர்ந்து போனிருக்கலாம். பல துயரங்கள், பிரச்சனைகள், தேவைகளால் மனமுடைந்திருக்கலாம். ஆனால் இந்த ஜூன் மாதம் உனக்காக நான் ஒரு புதிய தொடக்கத்தை ஏற்படுத்துகிறேன். உன்னுடைய பிரார்த்தனைகள் வானத்திற்கு ஏறியுள்ளன. உன்னுடைய கண்ணீர் என் திரோணியில் சேகரிக்கப்பட்டுள்ளன. மகனே, நீ பணம் இல்லாததனால் பல அவமானங்களை சந்தித்திருக்கிறாய். கடனாளிகளின் அழைப்புகள், வீணான குற்றச்சாட்டுகள், குடும்பத்திலிருந்து வந்த அழுத்தங்கள், இவை அனைத்தும் உன்னை எளிதில் உடைத்துவிட்டது. ஆனால் இப்போதும் நான் சொல்கிறேன், நான் உன் தேவைகளை அறிந்து இருக்கிறேன். நான் உனக்காக சமாதானத்தின் வழியைத் திறக்கிறேன். உனக்குத் தேவையான உதவியை அனுப்புகிறேன். மகளே, நீ உன் கண்களில் கண்ணீர் விட்டு ஜெபித்த நேரங்களை நான் பார்த்திருக்கிறேன். உன் நெஞ்சில் இருக்கும் நொந்ததன்மையை நான் உணர்ந்திருக்கிறேன். நீ தனிமையில் சோர்ந்து நின்ற வேளைகளில் கூட நான் உன் அருகிலேயே இருந்தேன். இன்று ஜூன் மாதத்தில் உன் கண்களில் இருந்த கண்ணீருக்கு பதிலாக சிரிப்பை தருகிறேன். இந்த மாதம் உன் வாழ்வில் நான் புதிய ஆசீர்வாதங்களை ஊற்றுகிறேன். நீ இழந்த ஒவ்வொரு வாய்ப்புக்கும் பதிலாக நான் உனக்காக இரண்டு மடங்கு வாய்ப்புகளைத் தருகிறேன். நீ எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் வர ஆரம்பிக்கும். நீ திறந்து பார்க்காத கதவுகள் திறக்கப்படும். நீ செவிமடுக்காத அழைப்புகள் வர ஆரம்பிக்கும். ஏனெனில் என் கரம் உன் மீது இருக்கிறது. மகனே, மகளே, நீ பல நாட்களாக வேலை தேடிக் காத்திருக்கிறாய். என் நேரம் வந்துவிட்டது. உனக்கேற்ற வேலை வாய்ப்பு திறக்கப்படும். நான் நீந்தும் ஆற்றின் வழியாக வழி நடத்துகிறேன். கடினமான வேலைக்கு சுலபமான வெற்றி உனக்கு கிடைக்கும். நீ வியக்கப் போகிறாய் மகனே, நீ ரசிக்கப் போகிறாய் மகளே. ஏனெனில் இந்த ஜூன் மாதம் வாக்குத்தத்தம் நிறைவேறும் மாதமாக இருக்கப் போகிறது. நான் கூறியிருக்கும் வாக்குத்தத்தங்களை மறந்துவிட்டாய் என நீ நினைத்திருக்கலாம். ஆனால் என் வார்த்தை வீணாகவே போகாது. ஏசாயா ஐம்பத்தைந்து வசனம் பதினொன்று. என் வாய் விட்டுச் செல்கிற என் வார்த்தையும் அது வெறுமனே திரும்பாமல் என் இச்சையை நிறைவேற்றி அதை அனுப்பிறதற்கேற்ப அதை சாதித்துவிடும். இந்த மாதத்தில் நான் உன் வாழ்வில் மூன்று முக்கியமான காரியங்களைச் செய்கிறேன். ஒன்று, இழந்தவற்றை மீட்டுக் கொடுக்கிறேன். இரண்டு, புதிய வாய்ப்புகளைத் திறக்கிறேன்.
மூன்று புதிய ஆசீர்வாதங்களை வழங்குகிறேன். நீ நீண்ட நாட்களாக காத்திருப்பதற்கு பதிலளிக்கிறேன். உன் நேரத்தில் நான் செயல்படவில்லை என நீ நினைத்திருந்தாலும் என் நேரம் இப்போது வந்துவிட்டது. நீரின்றி துடிக்கும் மரத்தைப் போல உன் நம்பிக்கையும் வாடிப்போயிருக்கும். ஆனால் இன்று நான் உன்னுள் புத்துயிர் ஊட்டுகிறேன். மகனே, மகளே, நீ பொறுமை காட்டினாய். நீ விழுந்தாலும் எழுந்தாய். நீ துன்பப்பட்டாலும் விசுவாசத்தை விட்டுவிடவில்லை. அதனால் இந்த ஜூன் மாதத்தில் உன் முயற்சிக்கு பலனை தருகிறேன். நீ உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என குழப்பமடைந்திருக்கலாம். ஆனால் நான் உனக்கு தெளிவை தருகிறேன். நீங்காத சிக்கல்கள், தீராத கடன்கள், நட்பில்லாத உறவுகள் இவையெல்லாம் என் வார்த்தையால் உருக்கப்படும். என் சக்தி உன் வாழ்க்கையை மாற்றும். என் சமாதானம் உன் உள்ளத்தில் உறைந்திருக்கும். இந்த மாதம் நான் உனக்கு சொல்கிற வாக்குத்தத்த வார்த்தை, நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ சஞ்சலப்படாதே, நான் உன் தேவனாயிருக்கிறேன். நான் உன்னைக் கொள்வேன், உனக்கு உதவுவேன், நீதியான என் வலது கரத்தினால் உனக்குத் தாங்குவேன். எசாயா நாற்பத்தொன்று வசனம் பத்து. இந்த வாக்குத்தத்த வார்த்தையை உன் மனதில் பதிக்கவும். ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை ஜெபத்தில் உச்சரிக்கவும். என் வார்த்தை உனக்குத் திடுவையாகும். என் வாக்குத்தத்தம் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிக்கும் பொலிவூட்டும். மகனே, மகளே, நீ உலகத்தில் ஆதரவு இல்லாமல் போராடும் வேளைகளில் நான் உன் பக்கம் இருக்கிறேன். நீ என்னிடம் கொடுத்த சிறிய விசுவாசத்திற்காக நான் பெரிய ஆசீர்வாதங்களை தருகிறேன். நீ இப்போதும் எனக்காக வாழ நான் உன்னால் மகிழ்கிறேன். உன் வாழ்வில் என் பெயர் மகிமைப்படுவதை நான் விரும்புகிறேன். நீ உன் வீட்டில் என்ன நடக்கப் போகிறதென பயப்படுகிறாய். உன் குடும்ப உறுப்பினர்கள் மீதான ஒற்றுமை குலைந்துவிட்டது. ஆனால் இந்த மாதம் நான் உன் வீட்டில் என் சமாதானத்தை கொண்டு வருகிறேன். மன அழுத்தத்திற்கு பதிலாக அமைதியையும், குழப்பத்திற்கு பதிலாக தெளிவையும் தருகிறேன். இது உன் கண்ணீர் முடியும் மாதம். இது உன் வாழ்வியல் புதிய பரிசுத்தம் தொடங்கும் மாதம். இது உனக்கான ஜூன் மாத ஆசீர்வாத மாதம். நான் சொல்கிறேன் மகனே, மகளே, என்னை நம்பு. என் வார்த்தையை பிடித்துக்கொள். ஜூன் மாதம் முழுவதும் என் பிதாவின் கரங்கள் உன்னை சுற்றியிருக்கின்றன. நான் உனக்காகத்தான் பேசுகிறேன். உன் வாழ்க்கையை ஆசீர்வதிக்க நான் தயார். நீ என்னை நம்பி நடந்தால் என் வாக்குத்தத்தங்கள் உன் வாழ்வில் நிறைவேறும். அந்த வாக்குத்தத்தம் இன்று உனக்காகச் சொல்கிறேன். நீ இந்நாளிலே பார்த்து உன் துன்பங்களை இனி ஒருபோதும் காணமாட்டாய். நீ பயப்படாதே.
ஜூன் மாதம் உன் ஆசீர்வாத மாதம். நான் உன்னை அழைத்து அழகு செய்கிறேன். உன் கண்ணீருக்கு பதிலாக சிரிப்பை தருகிறேன். பசிக்கு பதிலாக நிறைவைக் கொடுக்கிறேன். கேள்விகளுக்கு பதிலாக வெளிச்சத்தை வழங்குகிறேன். நீ என் பிள்ளை. உன் மீது என் கரம் நீட்டப்பட்டிருக்கிறது. ஜூன் மாதம் முழுவதும் நான் உன்னுடன் நடந்து செல்கிறேன்.